பிரபல்யமான
நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கு.
விடிய விடிய.
இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் பார்க்க போகிறோம்.
இதில் எடுக்கணும்.
இலங்கை மட்டக்களப்பு மட்டிக்களி என்ற ஒரு கிராமிய சந்தை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வெளியில தான் நிற்கிறோம். இந்த சந்தை மட்டுமில்லை, இந்த கிராமிய சந்தையில் என்ன இடம்பெறுதுன்றது மட்டுமில்லை, இந்த கிராமிய சந்தை ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கு. அதாவது நீங்கள் கல்லடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கும். இந்த ஆறும் இந்த முகத்துவாரம் சேர்ற இடமும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கிராமிய சந்தை எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். விதுட்டு யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். மட்டிக்களி இங்கே வந்து மட்டி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களை எடுக்கலாமா தெரியல. இதை வந்து வீதி கரையில் மட்டி வந்து கடல்ல இருந்து எடுத்துகிட்டு வரேன். நம்ம எடுத்துகிட்டு வந்து இப்படி பானையெல்லாம் பாருங்க சுட்டு அப்படியே. எவ்வளவு மட்டி? ஒரு சுண்டி இருநூறுவாய்க்கு வந்து விற்றுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அங்கே பாருங்க மட்டி கோதுவேலை. ஸோ இப்படி இந்த வீதி வீதிக்கரை ஃபுல்லாக வந்து மட்டியல். இப்போ அங்கேயும் பார்க்கலாம். அங்கே பாருங்க, அங்கே அதில் வந்து பாருங்க இவ்வளோ மட்டியல் வந்து குவிஞ்சிருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ மட்டி அங்கே மட்டி கோதுகள். மட்டக்களப்பிலேருந்து நான் கொஞ்சம் தள்ளி இந்த மட்டக்களி என்ற இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். இதுதான் அந்த சந்தை. ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே வந்து உள்ளே போவோம். இப்போ கிராமிய சந்தை எப்படி இருக்குமென்றது இப்போ எனக்கும் இது முதலாவது அனுபவம். இல்லை, கத்தரிக்காயை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு விதமான கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வித்தியாசமாக இருக்கு. என்னென்னா வெள்ளை கத்திரிக்காயா ஊரில் ஊரில் போடுறதா? ஓகே, பாருங்கள் மக்களே. இந்த சந்தையை பற்றி சொல்லுங்கள். இது எவ்வளோ காலம் பழமையான சந்தை? எத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
இங்கே வந்து சாதாரணமாக இது எங்களோட அப்பா அவங்களோட காலம் இருந்து, எங்களோட அப்பாவுக்கு சாதாரணமாக ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருந்து இந்த சந்தை இருக்குது. அதில் இப்போ நாங்கள் எதிராக தொழில் செய்கிறோம். கூடுதலாக எல்லோரும் இதில் மீன் பிடிக்கிறார்கள், கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வராக்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து விற்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மீன்கள் எல்லாம் ஃப்ரெஷ் மீன்கள்லாம் இறால் பிடிச்சி வந்த உடனே விற்கிற மீன்கள் தான் இதெல்லாம்.
உடனே
அறநூறுவாய்க்கு தரலாம் ஒன்று. இந்த இருக்குது, இது ஒன்று அறநூறுரூவா, ரெண்டாயிரம் ஆயிரத்தி இருநூறு.
கொண்டு எடுங்க, அறநூறுவாய்க்கு தருவேன். உன்னை அப்படியே கொடுத்துருக்கலாம். இந்த எடுத்துருக்க ஆயிரம் ரூபாய்க்கு உண்டு அறநூறுவாய்க்கு தரேன், எடுங்க.
இப்போ அங்கால தான் வந்து மீன் சந்தை இருக்குது. அதோட சேர்த்து நீங்கள் பார்க்குறது வந்து அங்கால ஆறு. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்தின் பெயர் என்ன, என்ன வரலாறுகள் உங்களுக்கு தெரியுமா?
இது ஊரா?
எந்த ஊரை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து அமிர்தகளி இந்த ஊர். முன்னுக்கு போனால் பாளையமடு அப்படி வரும்.
இப்போ மட்ட மட்டக்களியோ மட்டக்களி என்று சொல்லி பின்னால.
ஆ மட்டிக்களி பின்னால்
ஆனால் இந்த சந்தையின் பேர் என்ன?
சந்தை வேறு. சும்மா சந்தை சொல்கிறேன், மட்டிக்களி சந்தை சொல்கிறேன்.
மட்டிக்களி சந்தை. ஸோ இங்கே அம்மம்மாக்கள் இருக்கணும். இதுலேயும் வந்து என்ன விற்று கொண்டிருக்கிறாங்கன்னு பார்த்தா கருவாடுகள் வந்து விற்று கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த ஆறு,
ஆறு எல்லாருக்கும் சந்தை தான்.
இதுதான் மட்டக்களப்பில் இருக்கிற பெரிய ஆறு.
மட்டக்களப்பு ஆறு பெரிய ஆறு தான்.
அது நாங்கள் உங்களுக்கு பின்னால் வந்து ஆறும் கடலும் சேர்றது.
அங்கால கடையில் அஞ்சாறு ஆறு ரெண்டையும் சந்திக்கிறேன்.
மட்டக்களப்புக்கு வந்தாலே கருவாடு தான். இது வந்து கட்டா கருவாடு. கட்டா கருவாடு எவ்வளவா?
கட்டை கருவாடு அஞ்சூறுரூவா கால் கிலோ.
கால் கிலோ அஞ்சூறுரூவா விற்கிறாங்க. இதம்மா பாறை கருவாடு
இது பாறை இல்லை, இது என்னது வளையா?
பலையாவா? குளத்து மீனா?
இல்லை இல்லை, இது கடல் மீன்.
கடல் மீன் எவ்வளவு அது?
அது முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. இப்படி பல விலைகளில் விற்கணும். இதில் நல்ல நேரம் இதை விற்று கொண்டிருக்கிறேன். அம்மா என்ன வச்சு விற்கிறீங்க? மட்டி வந்து இது மட்டுக்களியில் மட்டியா ஃபேமஸ்?
அப்படின்னு இல்லை, அது ஊரில் பேர் மட்டிக்களி தான்.
ஆ,
மட்டி எடுக்கணும், நாங்கள் இதில் எடுக்கணும், ஆற்றுல எடுக்கணும்.
அதில் எடுக்கணும். என்ன எவ்வளவு கிலோ?
இது இதால் ஒரு துண்டு இருநூறுவா.
ஒரு சுண்டு இருநூறுவா. ஓகே ஓகே, இது வந்து சந்தையினுடைய ஆரம்பம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது சந்தையை வந்து பார்க்குறோம். இதுதான் அந்த கிராமிய சந்தை. உண்மையிலேயே நான் வந்த இடத்துல உங்களுக்கு இந்த கிராமிய சந்தையை காட்டணும்னு ரொம்ப ஆசை. பாருங்க மக்களே, எனக்கு இது முதலாவது அனுபவம். சரி, உள்ள நாங்கள் போவோம். என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் மற்ற சந்தைகளில் பார்க்குற மீன்கள்லாம் கனவாக வந்து வித்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கால வந்து மீன் வந்து அண்ணா கட் பண்ணிட்டு இருக்காரு. சூறை மீன். அரை கிலோ கனவா அறுநூறு அறுநூறு. முக்கியமாக வந்து இந்த சிறிய படகுகளை வந்து போய் மீன்களை பிடிச்சிட்டு வந்து அவங்க வந்து விற்கிறதுக்கு வந்து நிற்கிறாங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன்.
வா, என்ன என்ன வேணுமா?
ரெண்டு
எவ்வளோ?
ஓகே, நான் வந்து இப்போ அந்த ஆற்று கிட்ட வந்துட்டேன். ஸோ இதான் நீங்கள் பார்க்குற அந்த ஆறு, அதாவது மட்டக்களப்பு கல்லடி பாலத்தால் அப்படியே இந்த ஆறு வந்து இப்படியே போய் அதுதான் முகத்துவாரம், கடலில் கலக்கிற இடம், கடலில் கலக்கிற இடம் அதுதான். ஆறும் கடலும், மட்டக்களப்பில் இருக்கிற ஆறும் கடலும் கலக்கிற முகத்துவாரத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதோடு சேர்த்து நாங்கள் இங்குள்ள கிராமிய சந்தையில் இருக்கிற அந்த மீனவர்கள் பிடித்துட்டு வந்திருக்கிற அந்த மீன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட இந்த ஐயாமாரோட கதைப்போம். ஸோ இதான் அவன் அந்த படகு பாருங்க. ஸோ இந்த படகுல வந்து ஆற்று மீன்கள் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ என்னென்ன வகையான ஆற்று மீன்கள்ன்றது நல்ல பெரிய இறால் ஒன்று இருக்குது. இது என்ன வகையான ஆற்று மீன் ஐயா?
இதில் செத்தல் இருக்கு, கழுத்திருக்கி, கயமீன் இருக்கு, திருக்கருகி, திரள் இருக்கு, மற்றால் இருக்கு.
ஆ ம் திரள். அதாவது அவர் செத்தல் என்று சொல்கிறது இந்த இதுதான் செத்தல்ன்றது. இங்கே வந்து இதை வந்து செத்தல்ன்றுவாங்க. சரியான ஒரு பிரபல்யமான மீன். கிலோ எவ்வளோ போகுது?
கிலோ வந்து எண்ணூறுரூவா.
முந்நூறுரூவா, எண்ணூறுரூவா போகுது.
எண்ணூறுரூவா.
இது நீங்கள் ஆற்றுல பிடிக்கிற மீன். எத்தனை மணிக்கு நீங்கள் வலிக்கிடுவீங்க ஆற்றுக்கு?
நாங்கள் குளிக்கிறது வந்து ஒரு ஏழு எட்டு மணி அப்படி.
எட்டு மணிக்கு பிடிச்சி
விடிய விடிய ஐஸ் கொண்டு வரானே, ஐஸ் கொண்டு போய் விடிய விடிய வீசுகிற வந்து இரவு எட்டு மணி,
ம் இரவு எட்டு மணிக்கா? ஆ, இரவு எட்டு மணி. இப்போ வந்து காலை ஒன்பது மணி ஆகுது.
ஒம்பது மணி ஆகுது.
ஓகே, இதுதான் உங்களோட வாழ்க்கை முறை. நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு இல்லை லாபம் வருதா நஷ்டம் வருதா என்ன மாதிரி?
இதுதான் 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 வாழ்க்கை. இதுதான் இது லாபம்ன்றது பெருசாக இல்லை, அண்டைக்கு வச்சு சாப்பிடலாம்.
இப்போ நாங்கள் வந்து மட்டக்களப்பில் பாருங்கள், இதுதான் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் பாருங்க. அங்கே வந்து
இல்லைம்மா, ரெண்டு போட்டு
ஒரு பெட்டி புல்லாக வந்து என்ன மீன் இது?
வாங்க.
என்ன மீன் என்ன இது?
இல்லை இல்லை ம் அந்த மாதிரி சாமான் கிலோ முந்நூறுரூவா கிலோ.
விலாகன், விலாகன் மீன் அப்படின்னு சொல்லி இங்கே பிடிச்சதா?
கடல் கடல்
கடலில் பிடிச்சிட்டு கொண்டு வந்து இதில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சந்தை தானே.
ஓகே,
இருநூற்றி ஐம்பது ரூபா.
லாகன் மீன் எனக்கு வித்தியாசமான அனுபவம். இப்படி ஒரு சந்தையை வந்து நான் எங்கேயும் பார்த்ததில்லை. ஆற்றுக்குள்ளே என்னென்ன வகையான மீன் வகைகள் பிடிபடும்?
மீன் வகைகள் கூடுதலாக கய மீன், மணலை, ஒட்டி, செத்தல், ஊரா, வேறு சிறுந்தல் மீன், திரளி மீன், இப்படி பல வகையான மீன்களும் பிடிபடும். மட்டிக்களி சந்தை.
மட்டிக்களி. அதே மட்டிக்களி என்றது என்ன காரணம்?
மட்டிக்களி மட்டிக்களி ஊர்ற பேர், ஊர்ற பேர் தான் மட்டிக்களி.
ஊரோட பேர்.
இந்த ஏரியா மட்டிக்களி பேர்.
இது மட்டக்களப்புலேருந்து எவ்வளோ தூரம், எவ்வளோ தூரத்தில் இருக்கு?
மட்டக்களப்பு டவுன்லேருந்து இவிடத்த ஒரு அஞ்சு கிலோமீட்டர்.
டவுனில் இருக்கு. இது கிராமிய சந்தையை நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அவர் வந்து படகுல இதில் இருந்தவர் அங்கே போயிட்டார் பாருங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிராமம், இந்த சவுக்கங்காடு, இதெல்லாம் சவுக்கு மரங்கள் உள்ள ஒரு கிராமம். இதுக்கு அங்கால கடல், ஒரு சிறிய பகுதி. சுனாமிக்கு முதல் பெரிய கிராமமாக இருந்தது. சுனாமிக்கு பிறகு இங்கே மக்கள் வாழ்கிறது குறைஞ்சிட்டு தான். பிறகு வந்து வீடு திட்டங்கள் கட்டி கொடுத்து இப்போ மக்கள் வந்து இந்த ஆற்றுக்கு அங்கால கொஞ்சம் பேர் தான் வந்து இருக்கணும். தூரத்தை பாருங்க, மீனவர்கள் வந்து பிடித்த மீன்களோட வருகிறார்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அதில் ஏதோ ஒரு செயற்பாடுன்னு செய்து கொண்டிருக்கணும். ஓகே, கிராமிய சந்தையை வந்து பார்த்தாச்சு. ரெண்டு மூணு மீனவர்களுடைய வந்து கதைச்சாச்சு. நல்ல ஒரு அனுபவம், வித்தியாசம். அங்கேயும் வந்து இப்போ சில மீனவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் மீன்களை வந்து வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்காலயம் வந்து சந்தை இருக்குது. இப்போ ஒன்பது மணி நான்கு நிமிஷம் தானே. ஸோ வெயில் வந்து நல்ல வெயில், நல்ல சூடாக தான் இருக்குது. அப்படி இப்போ பாருங்க, நான் இப்போ கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். நல்ல அமைதியாக இருக்குது. லைட் ஹவுஸ் வந்து மட்டக்களப்பு லைட் ஹவுஸான்னு எனக்கு தெரியல. லைட் ஹவுஸ்ன்னு இருக்கு பாருங்க. அங்கே உள்ளேயும் இருந்து மீன்களை பிடிச்சு கொண்டிருக்கணும். ஓகே மக்களே, இந்த கிராமிய சந்தை அனுபவம் எப்படி இருந்தது? உங்களுக்கு இந்த கிராமிய சந்தை பிடிச்சிருந்ததா என்ன மாதிரின்றது கீழே வந்து கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் என்று உங்கள் மன விதுடோட். இந்த காணொலி எடுத்த தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு.